அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினேழு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும், ஒன்பதாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி எட்டு. ஒன்றாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போலியும் பாஸ் இருக்குது. நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஆறு எட்நூற்றி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதிமூணு முந்நூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஜீரோ முப்பத்தஞ்சு. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தொன்று இருபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் இருக்குது. எட்நூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பன்னெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பத்து எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ எண்பது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி நாற்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நூற்றி ஒன்று எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி நாற்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பத்தொம்பது முந்நூற்றி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாலு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தி எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது முந்நூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூ எழுநூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ எண்பத்தொம்பது. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எண்பத்தொம்பது பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நம்மளை பாஸ் இருக்குது இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. இரநூறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தாறு நானூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூறு நோட் பண்ணிக்கிறோம். நானூறு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த மணி நம்மளை பாஸ் இருக்குது எட்நூற்றி அறுபத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தாறு ஜீரோ நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு. இதில் நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எழுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி அறுபத்தெட்டு. சார் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி எட்டு. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிலவரப்படி உள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினேழாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி நாற்பத்தாறாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு ஆறு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு அஞ்சு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு பதினேழு நாள் ஆச்சு. மாதம் பாதி நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சுன்னு ஒரு அதாவது மாதம் பதினாலு ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போர்டு இருபத்தேழு நாள் ஆச்சுன்னு ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாறு நாள் ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் எவ்வளோ பதினாறு ஆச்சு. மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து மூணு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு நண்பா. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஏழு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதமே நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பத்தொம்பது நாள் ஆச்சு. மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். நேற்று வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு நாலு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் எட்டு ஏழு நாலு. நேற்று பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறாம் நம்பர் பொதுவாக ஏழாம் நம்பர், அதுக்கு அடுத்த நம்பர் அப்படியே கொடுத்துக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சில டைம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இப்போ பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதே மாதிரி தான் இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க நண்பா. தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் அப்படி தான் கொடுத்துட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஏழாம் நம்பர் ஒரு முப்பத்தி நாலு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி ஏழாம் நம்பர் பி போர்டில் கொடுத்துக்கிறாங்க நண்பா. நம்ம ஸோ ரெண்டு மூணு நாள் அப்படி தான் சொல்லிட்டு வரோம். பெண்டிங் சார்ட் படி கொடுக்காத நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே ஏழாம் நம்பர் கொடுத்துக்கிறாங்க நண்பா. நம்ம ரெண்டு மெத்தட் முறை போட்டு யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் மெத்தட் முறை ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். ஒவ்வொரு டைம் பார்த்தோம்னா ரெண்டு மெத்தடுமே பாஸ் ஆகி இன்றைக்கி பெருக்கல் முறையில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன பார்க்க போகிறோம்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், ஆறாம் நம்பர். பி போர்டில் ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.